வணக்கம், ஜெய்ஹிந்த். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறோம். கரூர் பெருந்துயரத்துக்கு அப்புறம் நான் பெருசாக வீடியோ போடல, ஏன்னா எனக்கு என்ன பேசுனே தெரியல. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட டிவிக்கு அமைதி, தலைமறைவு, அவரோட பனையூர் அலுவலகத்திலேயே பல மீட்டிங்ஸ், வீடியோ கால்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்கள் போயிட்டுருக்கு. பட் இதுக்கப்புறம் டிவிகேவோட அரசியல் என்ன ஆக போகுது அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக அது விஜய் அவர்களும் நினச்சிருப்பார். கண்டிப்பாக அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்க பயணிச்சுட்டு தான் இருப்பாங்க, எந்த மாற்று கருத்துமே இல்லை. பட் ஆனால் இப்போ தற்போது வர செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா டிவிகேவும் ஏடிஎம்கேவும் ஒரு அலைன்ஸ் பண்ண போகிறாங்களா? ஏன்னா கண்டிப்பாக விஜய்க்கு வந்து ஒரு பேக் ஃபயர் ஆயிருக்கு, இல்லைன்னு சொல்லலை. கண்டிப்பாக இப்போ டிஎம்கே வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்றிணைய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் அப்படி ஒன்றிணைச்சா இங்கே விஜய் அவர்களோட ஒரு விஜய் மேலே இருக்கிற ஒரு மரியாதையும் அவரோட நம்பிக்கையும் கெடுத்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவர் தனிச்சு நின்னா தான் அவருக்கு ஒரு பலம்னு நான் நினைக்கிறேன். அவர் ஏடிஎம்கேவோட நின்னா பிரச்சனை இல்லை, பட் பிஜேபியும் கூட இருக்கிறாங்க. அதனால் இது எந்த மாதிரி போய் முடிய போகுது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கருத்தாக தான் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா, நான் ஒரு டிவிகே ரசிகனா இல்லை ஒரு டிவிகே தொண்டனா ஒரு என்ன சொல்லணும்னு சொன்னால், டிவிகேவும் ஏடிஎம்கேவும் கூட்டணி வச்சா கண்டிப்பாக ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இன்னுமே நாட்கள் இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. பட் ஆனால் ஒரு டிவிகே ஒரு தொண்டனா நான் என்ன சொல்லுவேன்னா, ஏடிஎம்கேவும் டிவிகேவும் கூட்டணி வைக்கணுமான்னு கேட்டால் வைக்கக்கூடாது. டிவிகேக்கு அது கஷ்டமான நேரம் தான், பரவாயில்ல, தனிச்சு நிற்கணும். இப்போ நீங்கள் கூட்டணி நின்னீங்கன்னா அழகாக சொல்லிடுவாங்க, திமுகவும் சீமான் அவர்களும் அழகாக குத்திட்டு போயிடுவாங்க. அவர் தான் பார்த்தீங்களா ஒரு மறைமுக டீலிங் இருக்கலாம், இதான் மறைமுக டீலிங்குன்ட்டு போயிடுவாங்க. அவர் தனிச்சு நிற்கணும், பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தோத்தாலும் பரவாயில்ல, எம்எல்ஏஸ் வரலாலும் பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல எம்பிஸ் வரலாலும் பரவாயில்ல, அவர் தனிச்சு நின்னா மட்டும் தான் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுலையாவது டிவிகேவால் ஆட்சியை பிடிக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது எந்த கஷ்டமாக இருக்க போகிறதுன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் அது கட்ட நோக்கி தான் பயணிக்கணும். அதை விட்டுட்டு இப்போ நம்ம ஏடிஎம்கே கூட போகிறோம், ஏடிஎம்கேல போய் எடப்பாடி அவர்கள் சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டு விஜய் அவர்கள் போனார்னா கண்டிப்பாக அவரோட அரசியல் வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்க போகுது. பவனுக்கு நடந்தது வேணால் நடக்கலாம், அவருடைய அசிஸ்டன்ட் சீஃப் மினிஸ்டராக வச்சுக்கலாமே தவிர மிகப்பெரிய அளவில் ஒரு பவர் இருக்க முடியாது. அடுத்தடுத்த அரசியல்கள் அவருக்கு எப்படி போகும்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே நம்ம விஜயகாந்தை பார்த்துட்டோம், சரத்குமாரை பார்த்துட்டோம், அந்த மாதிரி விஜய்க்கு ஆகக்கூடாதுங்கிற நினப்பில் நான் சொல்கிறது என்னென்னா, தயவு செஞ்சு டிவிகே அவர்கள் தனித்து தான் போக வேணும். இப்போ டிவிகே டிவிகே ஏடிஎம்கே கூட்டணி வைக்கலாம், பட் அது என்டிஏக்குள்ளே வருமா? ஏன்னா அங்கே பிஜேபியும் இருக்குது. பிஜேபி இருக்கிற இடத்துல டிவிகே இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் பாசிசம் பாயாசம் வேறு வச்சுட்டீங்க. பட் இப்போ மூணும் ஒன்று போல் இருந்தாங்கன்னா ஒட்டலைனா கூட கண்டிப்பாக அவரோட ஓட்டை வச்சு கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சி பிடிச்சிருவாங்க. பட் எவ்வளோக்கு எவ்வளோ சீட் கொடுப்பீங்க? டிவிகேக்கு ஐம்பது சீட் கொடுப்பீங்களா? பிஜேபிக்கு ஐம்பது சீட் கொடுப்பீங்களா? ஏடிஎம்கே நூறு சீட்டில் மட்டும் நிற்பீங்களா? இந்த மாதிரியான பல கேள்விகள் இருக்குது. அப்படின்னாலும் வெற்றி பெற்றாலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, சீஃப் மினிஸ்டர், துணை சீஃப் மினிஸ்டர், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. பட் டிவிகே பிஜேபி இருக்கிற அலைன்ஸில் வருமா? வந்தால் டிஎம்கேக்கு இது ரொம்ப சாதகமாக போயிடும். ஈஸியாக அவங்க டிவிகே முத்து பச்சை குத்திடுவாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தம்பிகள் வேறு கோவத்தில் இருப்பாங்க, நெட்டில் போட்டு பொளந்து எடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் டிவிகே என்ன பொறுத்த மட்டும் தனிச்சு போகிறது தான் அவங்களுக்கு பெஸ்ட்டு. அவங்க தனிச்சு போய் தோத்தாலும் பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கு எய்ம் பண்ணலாம். பட் அவங்களோட ஓ ஓட்டு சதவீதம் என்னன்னு தெரிஞ்சுட்டு தொடர்ந்து கிரவுண்டில் ஒர்க் பண்ணுறது தான் அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அவங்கள திரும்பி அவங்களை கட்டமைக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு ஒரு பார்ட்டி ஸ்ட்ரக்சரே இல்லை. அதனால் கண்டிப்பாக டிவிகே வந்து ஸ்ட்ரக்சரை பில்டு பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ டிவிகேவும் ஏடிஎம்கேவும் இப்போது டிஎம் டிவிகேவும் ஏடிஎம்கேவும் கூட்டணி வச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்னை பொறுத்த மட்டும் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. அதாவது மினிமம் அந்த நூற்றி பதினேழு எம்எல்ஏவா அதையே ஜெயிச்சு கண்டிப்பாக ஆட்சியை பிடிச்சிருவாங்க. கூட்டணி ஆட்சியோ இல்லை ஏடிஎம்கே தனிப்பெருங்க தனிப்பெருங்கட்சியாவோ கண்டிப்பாக ஆட்சி அமைச்சிருவாங்க. பட் அதுக்கப்புறம் நீங்கள் சீட் ஷேரிங் என்னவா பண்ண போகிறீங்க? டிவிகேக்கு எத்தனை சீட் கொடுப்பீங்க? பிஜேபி இருந்தால் அவங்களுக்கு எத்தனை சீட் கொடுப்பீங்க? ஐம்பது ஐம்பது சீட் கொடுப்பீங்களா? அப்போனா எடப்பாடி அவர்கள் வந்து நூற்றி இருபது சீட்டில் மட்டும் நிற்பாரா? அவருக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கலன்னா அங்கே அடுத்த கட்சிகள் எப்படி போகும்? யார் யாருக்கு என்ன அமைச்சர் பதவி கொடுப்பாங்களா? அமைச்சரவையில் இடம் கொடுப்பாங்களா? விஜய்க்கு வந்து அசிஸ்டன்ட் சீஃப் மினிஸ்டர் கொடுப்பாங்களா? இல்லைனா நீ அவங்க என்டிஏ சொல்கிறது பிஜேபியோட கைக்குள்ளே போயிட்டு பிஜேபி சொல்கிறத கேட்குற மாதிரி பிஜேபியோட கையா கை மாதிரி ஆயிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் இருக்குல்ல. இப்போ எடப்பாடி அவர்களுக்கு தனித்து பெரும்பான்மை சொன்னால் கண்டிப்பாக யாரையும் மதிக்க மாட்டார். விஜய் அவர்களையோ பிஜேபி அவர்களையோ மதிக்க மாட்டார். ஒருவேளை தனிப்பெரும்பான்மை கிடைக்கலன்னா கண்டிப்பாக அவங்க சொல்கிறத கேட்டு தான் ஆகணும். ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக சில மத்திய அரசோட திட்டங்கள் எல்லாமே உள்ளே வரும். ஸோ இது எந்த மாதிரி போக போகிறது அப்படிங்கிறது தெரியல. பட் என்னை பொறுத்த மட்டும் டிவிக்கே தனிச்சு நிற்கிறது அவங்களுக்கு பெஸ்ட்டு. ஏடிஎம்கே பிஜேபி தனிச்சு நிற்கலாம். இப்போ டிவிகே தனிச்சு இல்லைன்னா டிஎம்கேக்கு வெற்றி வாய்ப்புனா ஆமாம் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு தான். பட் டிவிகேக்கு ஒரு இப்போ நல்லா இருந்தாலும் கண்டிப்பாக ஃபியூச்சரில் ஒரு பெரிய இழப்பாக தான் இருக்க போகுதுன்னு தான் நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிவியில் பார்த்தீங்கன்னா இப்போ டிவி இப்போ டிவிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த திமுக கொத்தடிமைகள்லாம் இருக்கிறாங்கல்ல, இரநூறுவா ஓபிஸ், அவங்களாம் கதறாங்க. ஒரு கரூர் சம்பவம் நடந்தபோது திமுக டிவிக்கே ஒரு கட்சியே கிடையாது, அது வந்து தொண்டர்கள் கூட்டமே கிடையாது, ரசிகர்கள் கூட்டம், டிவிக்கெல்லாம் கட்சியை கழிச்சிடணும், அவங்களாம் ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படி இப்படின்னீங்க. இப்போ வந்துட்டு ஏடிஎம்கே கூட கட்சி வைக்க போகிறோம், இப்போ அவங்களுக்கு என்ன பாசம் வந்துச்சுன்னு தெரில. அது எப்படி ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சா டிவிக்கு என்ன ஆகுது? அவர் எப்படி சி எடப்பாடியை சீஃப் மினிஸ்டர் எடுத்துகிட்டு போவார்? இவருக்கு சீஃப் மினிஸ்டர் கதவெல்லாம் இல்லையா? இவர் எம்எல்ஏ மட்டும் வாங்கிட்டு செவனேன்னு இருப்பார் அப்படிங்கிற மாதிரி டிவிகேக்கு ரொம்ப சாதகமாக பேசுகிறாங்க. புரிஞ்சு போச்சுடா அவங்க பயம், நீங்கள் எப்படினாலும் நக்குவீங்க என்ன. இப்போ டிவிகேவும் ஏடிஎம்கே அவங்களாம் ஒரு அலையன்ஸ் வச்சாங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டிஎம்கேக்கு ரொம்ப டஃப்பாக இருக்க போகுது. அதனால இவ பார்த்தீங்கன்னா உருட்டாங்க, அது எப்படி டிவிகே, அது எப்படி டிவிகே தனிச்சு நின்னாலும் இப்படி பேசுறீங்க, கூட்டணி வச்சாலும் இப்படி பேசுறீங்க, உங்களுக்கு எவ்வளோ வாங்குற காசுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ தான் டிவி டிஎம்கே கொத்தடிமைகள் கோவ போறீங்கன்னு எனக்கும் தெரியலடா. ஸோ எல்லாம் நடந்து நடக்கட்டும். பட் டிவிகே பொறுத்த மட்டும் அவங்க தனிச்சு நிற்கிறது அவங்களோட பெஸ்ட்டு. டிவிக்கோட பிளான் இதாக தான் இருக்கணும். கண்டிப்பாக அவங்க தனிச்சு தான் நிற்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். மேபி அதனால் டிஎம்கே ஆட்சிக்கு வரலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பட் டிவிக்கே தனிச்சு அவங்களோட ஓட்டை நிரூபிக்கணும், தொடர்ந்து மக்களோட வச்சு அவங்களோட வலு அவங்களோட கட்சியோட கட்டமைப்பை வலுப்படுத்தணும். அப்படி வலிமைப்படுத்துற மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலையும் போட்டியிடணும், ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுக்கு தான் அவங்க எய்ம் பண்ணணும். சீமான் மாதிரி தான் போகணும். இப்போ ஒரு கூட்டணியில் வச்சா கண்டிப்பாக ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சா கண்டிப்பாக டிஎம்கேவும் என்டிகேவும் கண்டிப்பாக டிவிகே பச்சை போட்டு தாக்கிடுவாங்க, அதில் எந்த கருத்துமே இல்லை. இதே அவங்க என்டிஏ அலையன்ஸ்குள்ளே போனால் இன்னும் ரொம்ப பிரச்சனை. பிஜேபி கூட போச்சுன்னா கண்டிப்பாக அவரோட கொள்கைகள் அவரோட கோட்பாடு எல்லாமே அடிவாங்க. அவரோட அடிப்படை அரசியலே கண்டிப்பாக டிஎம்கேவும் என்டிகேவும் வச்சு செஞ்சு எடுத்து விட்ருவாங்க. அதனால் டிவிக்கு கொஞ்சம் அவசரப்படாமல் கொஞ்சம் தனிச்சு முடிவெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நடந்து போச்சு ஓகே, பட் இதுலேருந்து மீண்டு வரணும். ஜெயலலிதாக்கு நடக்காதா, கருணாநிதிக்கு நடக்காதா? கருணாநிதியெல்லாம் நைட்டு பத்து மணிக்கு போய் அவர் வீட்டிலேயே போய் அரெஸ்ட் பண்ணாங்க, அந்த வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஜெயலலிதாவை சட்டப்பேரவை அம்மா சட்டப்பேரவையில் வச்சு அந்த அம்மாவோட சேலையை கிழிச்சாங்க. அதையெல்லாம் தாண்டி வந்தவங்க தான் அவங்க பவர்ஃபுல் லீடர்ஸ் இருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் மேலே ஆயிரம் கருத்து இருந்தாலும் அவர் எமர்ஜென்சியில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார். அவர் உயிரோடு இருக்கிறதே எனக்கு பெருசு அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அதே மாதிரி எடப்பாடி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிளை செயலாளர் வந்து கஷ்டப்பட்டு காலில் விழுந்து கட்சியை பிடிச்சி நீங்கள் பொதுச் செயலாளருங்கிற பதவிக்கு வந்திருக்காரு. ஸோ அதனால் அப்படிங்கிற பட்சத்தில் டிவிக்கே வந்து கொஞ்சம் அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டாங்கன்னா கண்டிப்பாக இப்போ இல்லைனா கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க, ஒரு வலிமையான கட்சி ஆகணும் அப்படிங்கிறத விரும்புகிறோம். இது நான் எதற்காக இதெல்லாம் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை பொறுத்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கணும், அதுலேருந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் கிடைக்கும். டிஎம்கே ஏடிஎம்கே மட்டும் இல்லாமல் ஒரு என்டிகே டிவிகே இன்னும் நிறைய கட்சிகள் வரணும் அப்படிங்கிறத நம்மளோட எய்ம். இது குறித்து என்னோட இதான் என்னோட தாட் ப்ராசஸ். உங்களோட உங்களுக்கு சில கருத்துக்கள் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.